ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் ஒரு குட்டி பிளாக் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? நானும் ஹஸ்பண்டும் அப்புறம் வந்து என்னோடய குட்டி பாயை வந்து வலையில் வந்து ஒரு கொலை வந்து முறிஞ்சு கிடக்குன்னு சொன்னாங்க. உடனே வந்து குட்டி பேபியை வந்து கூட்டிகிட்டு நாங்கள் வந்து வலைக்கு வந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து இன்னும் மழை பெய்துட்டே இருக்குது. மழை பெய்யுது, அப்புறம் வந்து தூறல் விடுது, மழை பெய்துட்டே இருக்குது. அப்புறம் வந்து கொஞ்சம் வரைக்குது, தூறல் போட்டு அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த மழை பெய்தனால புல்ல எல்லாம் வந்து ஒரே தண்ணியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடம் வழியாக அப்படியே நடந்துச்சு. அப்புறம் வந்து மாங்காய் மரத்தில் மாங்காயும் கிடந்து பறிக்கலாமா பறிக்காண்டாமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து வாழை வந்து முறிஞ்சு கிடக்க இடத்துக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வாழை வந்து முறிஞ்சு கிடந்ததை வந்து அதை வெட்டிட்டு அப்புறம் வந்து நம்ம இது வாழைத்தண்டு எடுக்கலாமான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து வாழைத்தண்டு வந்து எடுக்கிறது வந்து அது வந்து நாசம் ஆயிடுச்சு.
அங்கேயா உடஞ்சி கிடக்கு
இது வந்து கொலை வந்து முறிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து முறிஞ்சு கிடந்தது. அதனால வந்து நாங்கள் வந்து வாழைத்தண்டு எடுக்கையில் கொலையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் வந்து கொலையை வந்து ஒவ்வொரு சீப்பு சீப்பாக வந்து அடுத்து வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா வந்து இப்போ வந்து பையில் வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பையில் வந்து போட்டுச்சு.
பாருங்க,
இப்போ வந்து வேறு வந்து எந்த வாழை மரத்துல எல்லாம் வந்து வாழை கொலை இருக்குது, அப்புறம் வந்து வாழைப்பூ இருக்குது, வளைஞ்சிருக்கா வளையிலன்னு சொல்லிட்டு பார்த்துச்சு. அப்படியே வந்து எல்லா இடத்தையும் கொஞ்சம் ஓரளவு சுற்றி பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
புழு வச்சிட்டு வேண்டாம்,
சுற்றி பார்த்துச்சு. இப்போ வந்து எடுத்து வச்ச வாழை வாழைக்காயை வந்து இப்போ வந்து ஒரு பையில் போட்டு கொண்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வேற ஒன்றும் இல்லையா?
அப்புறம் வந்து அந்த சிறுக்கன் பிள்ளை, அந்த இதுக்கு வந்து ஸ்டோனுக்கு வந்து சிறந்த மருந்து சிறுக்கன் பிள்ளை, அது வந்து கொஞ்சம் கடந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
நான் எனக்கு ஒரு ஆமாம், ஒன்று ஒன்று ரெண்டில் தான் இருக்கு எனக்கு
அப்போ வந்து அந்த மருந்தையை வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஹஸ்பண்டு தான் வந்து அது எங்கெல்லாம் கிடக்குன்னு சொல்லிட்டு தேடி கொஞ்சம் தான் கிடச்சிது அந்த சிறுக்கன் பிள்ளை.
எங்க அண்ணா ஓ மழை நல்லா இருக்குல்ல?
அதையும் வந்து பறித்து எடுத்துச்சு.
ஓ இதுல நல்லா
அப்புறம் வந்து கொஞ்சம் கறிவேப்பிலை இருந்தது, அந்த கறிவேப்பிலையை வந்து பறித்து எடுத்துட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு வந்துச்சு.
நாலு
அப்புறம் வந்து வந்து கொஞ்சம் காலில் எல்லாம் மண்ணாக இருந்து தொலியாக இருந்து உடனே பைப்பில் இருந்து கழுவிச்சு அப்படியே வந்து நாங்கள் வந்து கடைக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதில் ஒன்று கிடக்குல. ஆமாம், அதுதான் நல்லா இருக்கு.
கடைக்கு வந்து கடைக்கு வந்து தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு, நாளைக்கு என்ன தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் ஜூஸும் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். இதுவும் கொல்லா மரம். கொல்லை மரத்தில் ஒன்றும் இல்லை.
வீட்டு வந்ததை வந்து ஜூஸை வந்து குடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். குடிச்சிட்டு வந்து அப்படியே வந்து இன்றைய பொழுது வந்து அப்படியே வந்து முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து
ம்
என் என்னுடைய சேனலில் வந்து நிறைய கதைகள், சிறு கதைகள், தொடர் கதைகள் எல்லாமே வருது.
புலா போமா.
நீங்கள் வந்து சப்போர்ட் தந்துட்டே இருக்கிறீங்க. இன்னும் வந்து எனக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே.
ஆ
அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சர்ச் பண்ணி பார்த்துட்டு என்னுடைய சேனல் வந்து எந்த கேட்டகரியில் இருக்குது, உங்களுக்கு பிடிக்குதா, என்னுடைய சேனலில் வந்து எந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிக்குது இல்லை பிடிக்கலன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த வீடியோ வந்து பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் வந்து என்னுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கிடக்கு.
நீங்கள் ஆதரவு தர தரத இன்னும் வந்து என்னுடைய சேனல் வந்து க்ரோத் ஆக வந்து மேல் இன்னும் வந்து மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் பாரு.
Thanks for வாட்சிங்.